நாடார்களின் வரலாறு, ஆன்மீகம், அரசியல், விளையாட்டு மற்றும் அனைத்து செய்திகளும் உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நாடார் டுடே டிவியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க.
பேர் எல்.எம். சரவணா. என்னுடைய தகப்பனார் பெயர் எல். மனோகரன் நாடார். நான் இப்போ இந்த வாகன பராமரிப்பு துறையில் 2012இல் ஜாயின்ட் செக்ரட்டரியாக வந்து ஜாயின் பண்ணேன். கடந்த இந்த 10 வருடங்களாக ஜாயின்ட் செக்ரட்டரியாக இருந்து 2022இல் நடந்த இதில் செக்ரட்டரியாக தேர்வு செய்யப்பட்டு செக்ரட்டரியாக செயல்பட்டு பண்ணிட்டு நான் செக்ரட்டரி ஆகும்போது இங்கே மொத்தம் வந்து ஜாயின்ட் செக்ரட்டரி ஆகும்போது 54 வண்டி இருந்துச்சு. இப்போ 116 பேருந்துகளுடன் சிறப்பாக செயல்பட்டு கொண்டிருக்கிறது. இந்த நிறுவனம் வந்து 1985ஆம் ஆண்டு உறவுமுறையின் பெரியோர்களால் 1985இல் இரண்டு சிறிய வாகனங்களுடன் இடமாத்தில் உள்ள பள்ளி வளாகத்தில் ஆரம்பிக்கப்பட்டது. மென்மேலும் வளர்ச்சி அடைஞ்சு 2002இல் 45 பேருந்துகளுடன் இந்த இடத்துல வந்து வாகன பராமரிப்பு துறை என்று ஆரம்பிக்கப்பட்டு சீரும் சிறப்புமாக செயல்பட்டு வருகிறது. மேலும் உறவுமுறை பெரியோர்களின் ஒத்துழைப்பு காரணமாகவும் கல்வி வளர்ச்சியின் காரணமாகவும் மென்மேலும் வளர்ச்சி அடைந்து வாகன பராமரிப்பு துறையில் இன்று 116 பேருந்துகளும் 228 ஓட்டுநர்களும் 30 ஊழியர்களுடன் சிறப்பாக செயல்பட்டு கொண்டிருக்கிறது. மேலும் நம்ம வாகன பராமரிப்பு துறையில் பழுதடைந்த வாகனங்கள் சரி செய்வதற்கு பணியாளர்கள் சிறப்பாக நியமிக்கப்பட்டு இன்ஜின் முதல் அண்டர்சேஸ் உள்ள அனைத்து பகுதியில் உள்ள ஸ்பேர் பார்ட்ஸ்களையும் திறம்பட செய்து வேலை பார்த்து திருப்பி மாற்றுவதற்கேற்றவாக பணியாளர்கள் நியமிக்கப்பட்டுள்ளனர். மேலும் நமது பணியிடங்களில் பணிபுரியும் டிரைவர்கள் ஓய்வு எடுப்பதற்காக ஓய்வறைகள் கட்டப்பட்டு கண்டிப்பாக ஈர்க்கப்பட்டுள்ளது. தேனி மாவட்டங்கள் நகர்ப்பகுதி மற்றும் கிராம பகுதிகளுக்கு அனைத்து பகுதிகளுக்கும் பள்ளி பேருந்து, கல்லூரி பேருந்துகள் சென்று மாணவிகளில் கல்லூரிக்கு கல்வி சேவையை சிறப்பாக செயல்பட்டு வருகிறோம். மேலும் திண்டுக்கல் மாவட்டம் ஐயம்பாளையத்திலிருந்தும் மதுரை மாவட்டம் உசிலம்பட்டியிலிருந்தும் கல்லூரி மற்றும் பள்ளி கல்வி நிறுவனங்களுக்கு குழந்தைகளை அழைத்து செய்து சிறப்பாக கல்வி சேவை ஆற்றிக் கொண்டிருக்கிறோம் என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம்.
வணக்கம். என்னோட பேர் கார்த்திகேய ராமபாண்டியன். எங்கள் அப்பா பேர் VS Murugesa Pandian. 2022லேருந்து இங்கே இணைச் செயலாளராக இருக்கேன். இந்த முறை தான் எனக்கு வாய்ப்பு கிடைச்சது. இங்கே வந்து நாங்கள் மொதல் 1985இல் வெறும் 2 வேனோட ஆரம்பித்தாங்க உறவின்முறை பெரியோர்கள். இப்போ பார்த்தீங்கன்னா 124 டிரைவர் இருக்காங்க. 116 வண்டி வச்சுருக்கோம். தேனி மாவட்டம் ஃபுல்லாக கவர் பண்ணி எல்லா ஊருக்கும் வண்டி அனுப்புகிறோம். இருக்க இன்ஸ்டிடியூஷன் எல்லாத்துக்கும் வண்டி அனுப்புகிறோம். எங்கள் செயலாளர் கூட சேர்ந்து நாங்களும் சிறப்பாக பணியாற்றுறோம். இந்த வாய்ப்பு கொடுத்ததுக்கு நன்றி.
வணக்கம். என் பேர் இன்ஜினியர் எம் ரமேஷ். அப்பா பேர் முத்தையா நாடார். நான் 2022ல வந்து இங்கே இணைச் செயலாளர் பணியாற்றி இருக்கேன்.
செக்ரட்டரி ஏற்கனவே சொன்ன மாதிரி நாங்கள் இங்கே வந்து கிராமப்புறத்துல வந்து நகரப்புறத்துக்கு எல்லாத்துக்கும் 116 பஸ்ஸை விட்டுட்டு கல்வி சேவைக்கு அரும்பாடுபடுகிறோம். இது போல எங்கள் அலுவலக ஊழியர்கள், ஆஃபீஸ் ஸ்டாஃப் எல்லாம் சேர்த்து 140 பேர் இருக்காங்க. நாங்கள் உறவு பெரியவர் வழிகாட்டும்படியும், எங்கள் இன்ஜினியர், எங்கள் செக்ரட்டரி, இணைச் செயலாளர் வழிகாட்டும்படியும் இந்த உறவு சேவைக்காக பாடுபட்டு வாழ ரொம்ப பாடுபட்டு இருக்கோம். நன்றி.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க.